நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் முதல் 7ஆம் அதிகாரம் வரை உள்ள பகுதியிலிருந்து சிறு தியானத்தை மேற்கொள்ள இருக்கின்றோம். உபத்திரவத்திலும் குறைவிலும் ஊழியத்தை செய்ய வேண்டும், உத்தமமாக வாழ வேண்டும் என்கிற தலைப்பிலே இந்த நாளிலே நாம் தியானம் செய்கின்றோம். நல்லா இருக்கும் போதே செம்மையாக வாழ முடியல, கஷ்டம் வரும்போதா செம்மையாக வாழ முடியும் என்ற கேள்வி நமக்கெல்லாம் உண்டாகும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நமக்கு பாடுகள் வரும்போது அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்கிறார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நாம் இன்னது வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று தெரியாதிருக்கும் போது அவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே பேதுரு அப்போஸ்தலன் சொல்லும் பொழுது, நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கி இருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார் என்று சொல்லுகிறார். மேலும் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது, அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உபத்திரவம் என்பது பாடுகள், வேதனை, துன்பம் என்று பலவாறாக அழைக்கப்படுகின்றது. உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானை எதிர்த்து தேவனிடமிருந்து நற்செய்தி கொண்டு வரப்பட்டிருப்பதனால் சாத்தான் எப்பொழுதும் இயேசுவுக்கும் நற்செய்திக்கும் அவரது சபைக்கும் சபையிலே ஊழியம் செய்கிற ஊழியர்களுக்கும் சபையிலே வாழக்கூடிய சபையாராகிய விசுவாசிகளுக்கும் சத்தியத்திற்கும் விரோதமாக அவன் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். இதனையே உபத்திரவம் என்று அழைக்கின்றோம். இயேசு கிறிஸ்து யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது அவர் இப்படி சொல்லுகிறார்.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். இந்த நம்பிக்கை நம்முடைய இருதயங்களிலே இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபையின் மூப்பர்களுக்கு மெலித்தா தீவினுடைய கரையிலே, கடற்கரையிலே வைத்து அவர் பிரசங்கம் பண்ணும் பொழுது இப்படி சொல்லுகிறார். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 29, 30 ஆகிய வசனங்களிலே சொல்லுகிறார், நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். ஆகையினாலே நீங்கள் விழித்திருங்கள் என்று அவர் சொல்லுகிறார். இப்படி உபத்திரவம் எந்த விதங்களிலே வருகிறது என்று நம்மால் அடையாளம் கண்டுகொள்ள முடியாத அளவிலே அவைகள் வந்து கொண்டிருக்கும். அதுபோலவே பவுல் கொரிந்து சபைக்கு எழுதிய இரண்டாம் கடிதத்தில் இயேசு கிறிஸ்துவின் திருப்பணியின் நிமித்தமாக பாடுகளும் துன்பமும் உண்டு என்று கூறுகின்றார். உபத்திரவத்தின் மத்தியில் ஆறுதல் தருவார் என்று நம்பி ஊழியம் செய். நீதியை பிரசங்கித்தால் துன்பம் உண்டு, சத்தியத்தை பிரசங்கித்தால் துன்பம் உண்டு. ஒளியை நீ மற்றவர்களுக்கு காண்பித்தால் இருள் உங்களை சும்மா விட போறதில்லை. நீங்க 4 பேருக்கு நன்மை செய்தீங்கன்னா உங்களுக்கு தீமை செய்ய துணிவாங்க. என்றாலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் உங்களுக்கு ஆறுதல் தருகிற தேவன் அவர் என்று ஒருவர் உங்களோடு இருக்கிறார் என்று நம்பி ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யுங்க. ஆகையினால்தான் 1ஆம் அதிகாரம் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3 முதல் 11 வரை உள்ள வாக்கியங்களிலே அழகாக பவுல் சொல்லுகிறார். அவர் சகலவிதமான ஆறுதலின் தேவனாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவராய் இருக்கிறார். அதாவது கிறிஸ்துவனுடைய பாடுகள் ஒரு புறம் எங்களிடத்தில் பெருகுகிறதா இருந்தாலும் கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது, எங்களுக்கு தேற்றரவும் உண்டாகிறது, எங்களுக்கு ஒத்தாசைகளும் உண்டாகிறது என்று நம்பி ஆண்டவருடைய ஊழியத்தை பாடுகள் மத்தியிலும் கஷ்டங்களின் மத்தியிலும் வேதனைகள் மத்தியிலும் விடாமல் செய். இரண்டாவது, உபத்திரவங்களிலும் வெற்றி சிறக்க செய்வார் என்று நம்பி ஆண்டவருடைய ஊழியத்தை செய். 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது இதனை நாம் வாசிக்கின்றோம்.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். தோல்வி என்பது நம் வாழ்வின் அன்றாட பாடம், அதுதான். ஆகவே வெற்றி பெற நம்மால் இயலாது. வெற்றி சிறந்தவர் ஒருவர் இருக்கிறார். அவர் நமக்குள்ளே இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். அவருடைய ஊழியத்தை செய்வதற்கு அவர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். அவருக்கு ஊழியம் செய்வதால் நமக்கும் அவர் பெற்ற அதே வெற்றி நமக்கும் உண்டு. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் நாம் வெற்றி பெற முடியும் என்கிற நம்பிக்கையிலே கர்த்தருடைய ஊழியத்தை குறைவுகள் மத்தியிலும் தோல்விகள் மத்தியிலும் பாடுகள் மத்தியிலும் செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். மூன்றாவது, பாடுகளிலும் வாசனை இழக்காமல் ஊழியம் செய். எந்த வாசனையை நீ வீச வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரோ அந்த வாசனையை நீ இழக்காதிரு. 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 15 16 வசனங்கள்ல பவுல் சொல்லுகிறார், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நறுமணமாய் இருக்கிறோம், நற்கந்தமாய் இருக்கிறோம். கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்திற்கு ஏதுவான மரண வாசனையாகவும், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாயும் இருக்கிறோம் என்று பவுல் அழகாக சொல்லுகிறார். பாவத்திலே வாழ்ந்து கொண்டு செத்து கொண்டிருக்கிறவனுக்கு சுவிசேஷ நாம் கொண்டு போகும் பொழுது அவனுக்கு மரண வாசனை தான் உண்டாகும் நம்மாலே. அதே மாதிரி பாவத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று விரும்புகிற ஒருவனுக்கு நம்மால் அவனுக்கு ஜீவ வாசனை உண்டாகும். மரணத்திலிருந்து தப்பி பிழைக்கும், நரகத்திலிருந்து தப்பி பிழைக்கும் வாசனை அவனுக்கு கிடைக்கும். நான்காவது, பாடுகளிலும் பட்டு போக மாட்டோம், செத்து போக மாட்டோம் என்று நம்பி ஆண்டவருடைய ஊழியத்தை செய். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 6 முதல் 10 வரை உள்ள வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பெரிய பொக்கிஷத்தை சரீரமாகிய மண்பாண்டங்களிலே நாங்கள் வாங்கி வைத்திருக்கிறோம். ஆகையினாலே நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை.
கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம் என்று பவுல் சொல்லுகிறார். ஆறாவது, பாடுகளிலும் விசுவாசித்து நடக்கிறோம் என்று நம்பி அதற்கேற்ற விசுவாசத்துக்குரிய காரியங்களை செய்யுங்க. 5ஆம் அதிகாரம் 6-9 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களாய் இருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் தைரியமாய் இருக்கிறோம். நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். அது நிமித்தமே நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமற் போனாலும் அவருக்கு பிரியமானவர்களாய் இருக்க நாடுகிறோம். ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்க வேண்டியது வருகிறது. ஆகையினாலே விசுவாசத்தை இழக்காமல் ஆண்டவருடைய ஊழியத்தை செய். நீ ஒரு க்ஷண நேரம் விசுவாசத்தை இழந்துட்டேன்னா உன்னுடைய மொத்த ஊழியமும் உன்னுடைய மொத்த கிறிஸ்தவ வாழ்க்கையும் அந்த குறிப்பிட்ட நேரத்துல சாத்தான் உள்ள நுழைந்து எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான். அடுத்த ஏழாவது, பாடுகளிலும் நல்ல ஊழியக்காரன் என்று உன்னை விளங்கச் செய். சின்ன ஊழியமோ பெரிய ஊழியமோ அத நல்ல ஊழியக்காரன் என்று சொல்லப்படக்கூடிய அளவுல, நல்லதொரு தேவ மனிதன் என்று சொல்லப்படக்கூடிய அளவுல காரியங்களை செய். 6ஆம் அதிகாரம் 3-10 வரையிலும் பவுல் மிக தெளிவாக அங்கே சொல்லுகிறார். இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம். மிகுந்த பொறுமையிலும் உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கண்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரயாசங்களிலும் கண் விழிப்புகளிலும் உபவாசங்களிலும் கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவியிலும் மாயமற்ற அன்பிலும் சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும் கனத்திலும் கனவீனத்திலும் துர்க்கீர்த்தியிலும் நற்கீர்த்தியிலும் எத்தனை நிஜஸ்தராகவும், அறியப்படாதவர்கள் எண்ணப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும், சாகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும், தண்டிக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும், துக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும், தரித்திரர் எண்ணப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்கள் ஆக்குகிறவர்களாகவும், ஒன்றுமில்லாதவர்கள் எண்ணப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம். ஊழியக்காரன் சோப்பலாங்கி இல்லை. கர்த்தருடைய பணியை சின்ன பணியை செய்தாலும் பெரிய பணியை செய்தாலும் சோப்பலாங்கி இல்லை. இயேசு கிறிஸ்துவையும் பரிசுத்த ஆவியானவரையும் சத்திய வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் நாம் கொண்டிருப்பதனாலே நாம் ஆண்டவருக்கு ஒரு நல்ல ஊழியக்காரனாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். கடைசியாக பாடுகளிலும் சந்தோஷமாயிரு. சந்தோஷத்தை இழந்துராத, மகிழ்ச்சியை இழந்துராத. அதுதான் உன் வாழ்க்கையை கடைசி வரையிலும் கொண்டு போகும். ஏன்னா மகிழ்ச்சியாய் இருப்பதே நல்ல ஔஷதம். உன் சரீரத்துக்கும் ஆத்மாவுக்கும் நீண்ட காலம் வாழ்வதற்கு பயனுள்ளதா இருக்கிறது. கர்த்தருடைய பணியை செய்து கொண்டு நாம் பலவீனர்களாக வாழ்வதற்கல்ல, நீண்ட காலம் ஆரோக்கியமாய் வாழ்வதற்கு இந்த சந்தோஷம் நமக்கு அவசியமாய் இருக்கிறது. பவுல் சொல்லுகிறார் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, மிகுந்த தைரியத்தோட உங்களுக்குடன் பேசுகிறேன், உங்களை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டுகிறேன், ஆறுதலால் நிறைந்திருக்கிறேன், எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூரண சந்தோஷமாயிருக்கிறேன். சந்தோஷமாய் இருப்பதனால தான் நானும் இதுவரையிலும் ஆரோக்கியமாய் வாழ்கிறேன். பவுல் சொல்லுவது என் வாழ்க்கையிலும் அது உண்மையாகவே இருக்கிறது. நான் இன்று வரையிலும் ஆரோக்கியமாய் ஓரளவுக்கு இருப்பதற்கு சந்தோஷமே, மகிழ்ச்சியே, சமாதானமே என் இருதயத்தில் நிறைந்திருப்பதனால் வருகிற ஒன்றாகும். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நாங்கள் சோத்திரிக்கிறோம். கர்த்தருடைய பணியை செய்கிறவங்க பாடுகள் மத்தியிலும் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் புத்தகத்திலே எழுதி வச்சிருக்கிறவைகளை இந்த காலை வேளையில நாங்கள் தியானித்து அவைகளை நாங்கள் அபியாசம் பண்ணிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இவைகளை நாங்கள் விட்டு விடாமல் இவைகளின் பிரகாரமே வாழ எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.